வரும் சட்டமன்ற தேர்தலில் மதுரை மாவட்டத்தின் பத்து தொகுதிகளிலும் வெற்றி பெறுவது உறுதி. அதில் உசிலம்பட்டி தொகுதி முதன்மையாக இருக்கும் என துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு உசிலம்பட்டி வடக்கு ஒன்றியத்தின் சார்பில் நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் அமைச்சர் மூர்த்தி பேச்சு. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே சீமானத்து ஊராட்சிக்குட்பட்ட மெய்யனம்பட்டியில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினின் பிறந்தநாளை முன்னிட்டு திமுக உசிலம்பட்டி வடக்கு ஒன்றியத்தின் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா ஒன்றிய செயலாளர் அஜித் பாண்டி தலைமையில் மாநாடு போன்று நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி, மதுரை தெற்கு மாவட்ட செயலாளர் மணிமாறன் கலந்து கொண்டு விவசாயிகளுக்கு டிராக்டர், மாற்றுத்திறனாளிகளுக்கு இருசக்கர வாகனங்கள், மருத்துவ பணியாளர்கள், உசிலம்பட்டி வடக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட கிராம மக்கள் என சுமார் பதினோராயிரம் பேருக்கு முப்பத்தி ஆறு லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். விழாவில் பேசிய அமைச்சர் பி மூர்த்தி, துணை முதல்வர் பிறந்த நாளை முன்னிட்டு உசிலம்பட்டியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி மாநாடு போல ஏற்பாடு செய்துள்ள ஒன்றிய செயலாளர் அஜித் பாண்டிக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் எனவும், கடந்த தேனி நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற வித்திட்ட தொகுதி உசிலம்பட்டி முதல் படியாக உசிலம்பட்டி இருக்கும் என சொன்னார்கள். அதை நிரூபித்து காட்டினார்கள். அதேபோல் வரும் சட்டமன்ற தேர்தல் மதுரை மாவட்டத்தின் பத்து தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெறுவது உறுதி. அதில் உசிலம்பட்டி தொகுதி முதன்மையாக இருக்கும். முதல்வர் யாரை வேட்பாளராக நிறுத்தினாலும் அவரை வெற்றி பெற வைக்க வேண்டும் எனவும், இந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவை மாநாட்டை போல நடத்தியது இன்றைக்கு மட்டுமல்ல, என்றுமே திமுகவை உசிலம்பட்டியில் வெற்றி பெற வைக்க முடியும் என்ற நம்பிக்கையை காட்டியுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி பணியாற்றினீர்கள் என்பதை நான் அறிந்தேன். நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி ஒன்றாக இணைந்து பணியாற்றி வெற்றி பெற வைத்தீர்களோ அதே போல் வரும் சட்டமன்ற தேர்தலிலும் வெற்றி பெற வைக்க வேண்டும் எனவும், சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் மதுரை முதலிடம் பெறும், அதில் உசிலம்பட்டி முதலிடம் பெறும் என பேசினார்.
வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஏறத்தாழ பதினோராயிரம் பேருக்கு விவசாயத்தினுடைய இன்றைக்கு டிராக்டரோட பதினோரு லட்சம் ரூபாய்க்கும் மொத்தம் சொல்லிடுறோம். ஏறத்தாழ ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் பெருமானம் உள்ள பல்வேறு நலத்திட்டங்களை எல்லாம் இங்கே வழங்க ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நம்முடைய தம்பி அஜித் பாண்டி அவர்கள் உள்ளபடியே நான் உசிலையிலே பல்வேறு நிகழ்ச்சிக்கு நான் வருகை தந்திருக்கிறேன். நான் இந்த பகுதியினுடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளராக ஏறத்தாழ பத்தாண்டுகளுக்கு மேலாக இங்கே பணி செய்திருந்தாலும் அதை போல இன்றைக்கு இந்த தொகுதியினுடைய சேர்த்து இந்த தெற்கு மாவட்டத்தினுடைய தொகுதி அமைச்சராக இருந்தாலும் இன்னைக்கு எத்தனையோ நிகழ்ச்சிகள் நடந்திருந்தாலும் கூட நீங்க அருமை தம்பி மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மணிமாறன் சொன்னதை போல உசிலை வடக்கு ஒன்றியத்தினுடைய சார்பில் நம்முடைய துணை முதலமைச்சருக்கு பிறந்த நாள் என்பது ஒரு நலத்திட்டம் வழங்குவது மட்டுமல்ல, ஒரு மாதிரி மாவட்ட மாநாடை போல ஒரு சிறப்பான ஏற்பாடை இங்கே செய்திருக்கிறார். அதுதான் திமுக. இன்றைக்கு நம்முடைய முத்தமிழ்.